அலாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி வரகாத்தோ எல்லாம் அல்லாஹுவின் அடியார்களே அல்லாஹ் அப்புல் ஆலமீன் உலகத்தில் மனிதர்களை படைக்கிற பொழுது பல வாரியான குறைபாடுகளோடு நிறைகளோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைக்கிறது ஒருத்தரை செல்வந்தராகவும் ஒரு சிலரை ஏழைகளாகவும் மற்ற நபர்களிற்கு ஆரோக்கியத்தை கொடுத்தும் நோயை கொடுத்தும் பல இன்னல்களை கொடுத்தும் மன ரீதியான பிரச்சனைகளை கொடுத்தும் பல வாரியாக அல்லாஹ் ரூபுல் ஆலமின் மனிதர்களை படைத்திருக்கிறான் அதுவும் ஏழ்மையை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமின்னு சொல்லி காண்பிக்கிற பொழுது பொருளாதாரத்தை கொடுக்கிறது நான் தான் அது அதிகமா கொடுப்பதும் நான் தான் ஒரு அளவோடு கொடுப்பதும் நான் தான் அல்லா சொல்லி காண்பேன் அல்லாஹூ எபுசு ரிசுக்கல் இமை யஷா தான் ஆடியவருக்கு அல்லாஹ் ரூபுல் ஆலமின் ரிசுக்கை விசாலமாகவும் தருகிறான் ஒரு அளவோடவும் கொடுக்கிறான் பின்னல்லா சொல்லி காம்பிக்கிறான் இன்னசுப்போ அல்லாஹ் அபுல் ஆலமீன் ரிசுக்கை கொடுக்கிறான் கைரி ஹிசாப் தான் நாடியவருக்கு அளவில்லாமலும் கொடுக்கிறான் அல்லாஹ் தான் நாடியவருக்கு அதிகமாகவும் கொடுப்பான் அளவோடும் கொடுப்பான் பொருளாதாரம் என்பது அல்லாவுடைய கையில் இருக்குது ஒருத்தரை செல்வந்தராக்குவதும் ஏழையாக மாற்றுவதும் அல்லாவுடைய கையில் இருக்குது அல்லாவுடைய நாட்டத்துல இருக்குது ஆனா இன்னைக்கு இப்ப தற்கால சூழ்நிலை நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில அசோக் நகர்ல அரசு பள்ளியில தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கிற விதமாக ஒரு பேச்சாளரை கூப்பிட்டுருக்குறோம் அவர் வந்து மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சாளரை கூப்பிடுறாங்க அவன் பேர் மகாவிஷ்ணு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேச விடுறாங்க மக்க மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுங்க மாணவிகள் மட்டும் அமர்ந்து இருக்கிறாங்க அந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு பேசுறான் இந்த உலகத்துல நம்மள ஏழைகளா இருக்கிறோம் பணக்காரர்களா இருக்கிறோம் ஊனமுற்றவர்களா இருக்கிறோம் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறோம் இதுக்குலாம் என்ன தெரியுமா காரணம் போன ஜென்மத்துல நாம செய்த தவறுகள் தான் காரணம் அப்படின்னு எப்படி பேசுறான் பாரு எப்படிப்பட்ட விஷ கருத்துன்னு பாரு அந்த விஷ கருத்துக்களை நச்சு கருத்துக்களை பிஞ்சுகளுடைய மனதிலே அது இந்த மூட நம்பிக்கையை சார்ந்து இனி விதைக்கிறோம் எத்தனை மாணவிகளுடைய வீட்டுல ஏழ்மை இருக்கும் எத்தனை மாணவிகளுடைய வீட்டுல ஊனமுற்ற தாய் தந்தையர்கள் இருப்பார்கள் எத்தனை மாணவிகள் ஊனமுற்றவர்களாக உள்ளார்கள் இந்த உரையாற்றுகிற தருணத்துல அந்த நேரத்துல அந்த பள்ளியிலே பணி செய்து கொண்டிருக்கிற மற்றொரு ஆசிரியர் அவர் மாற்றுத்திறனாளி பார்வை குறைபாடு உள்ளவர் அந்த சங்கர் என்கிற ஆசிரியர் இதை தடுக்கிறதுக்கு வரார் பேசாதீங்க அப்படி அவரை பார்த்து கேட்கறான் நீங்க என்ன தலைமை ஆசிரியரோட மிகப்பெரிய அறிவு வாய்ந்தவரா ஆன்மீகத்தை பேசக்கூடாதுன்னு லா இருக்குதா சட்டம் இருக்கிறதா ஒரு மனுஷனை தானே இப்படி பேசுறேன் அவன் தவறு செஞ்சனால தானே இப்படி ஆனா இந்த மாதிரி ஒரு மூடத்தனமான பேச்சுக்கள் எல்லாம் அரசு பள்ளிகளில் உட்கார்ந்து கொண்டு அதுவும் பல குறைபாடுகளோடு ஏழ்மையோடு இருக்கக்கூடிய மாணவர்களாம் அமர்ந்திருக்கிற அந்த இடத்துல இப்படி பேசலாம் இவனுடைய கான்செப்ட் என்னன்னா மறுபிறவின்னு ஒன்னு இருக்குது ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு வாழ்க்கை கிடையாது அடுத்த ஒரு வாழ்க்கை இருக்குது அடுத்தடுத்த வாழ்க்கைகள் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது அடுத்த வாழ்க்கையில போன வாழ்க்கையில் அவன் செய்த தவறுகளுக்கு பரிகாரமாக அடுத்த ஜென்மத்துல அவன் வேற ஒரு உருவமாக ஒரு நாயாகவோ ஒரு குரங்காகவோ அப்படி மாறுவான் அல்லது ஊனமுற்ற மனிதனாகவோ அல்லது ஏழ்மையான மனிதனாகவோ இப்படி மாறுவான் அப்படிங்கிறது கான்செப்ட் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கான்செப்ட் என்னன்னா இது போன்ற மூட நம்பிக்கையை அறிவிலியான கருத்துக்களை உடைக்கக்கூடிய விதமாக அமைந்திருக்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு தடவைதான் வாழ்க்கை ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கும் அவனுடைய ஆன்மாவிற்கும் இந்த உலகத்திற்கும் பர்ச என்கிற திரை இருக்கிறது அவன் போயிட்டான்னா திரும்ப வர முடியாது அல்லாஹ அப்படிப்பட்ட ஒரு விதியை விதிச்சு வைக்கல அவன் இறந்துட்டானா அல்லாஹ அல்லாஹ் வந்து அவனுடைய ரூபுக்கு போயிடும் அவன் மீண்டும் இந்த உலகத்துக்கு வர மாட்டான் ஒரு வாழ்க்கை என்று தான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது இப்போ இவன் வாதத்தின் படி மறுஜென்மம் என்று இருக்கிறது மறுபிறவி என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் சிந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதற்குண்டான தக்க விடை இல்லை மறுபிறவி இருக்குன்னு சொல்றேல கொஞ்ச வருஷம் முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி பாரதியார் பாடினார் முப்பது கோடி முகம் கொண்டவள் அப்படிலாம் பாடினார் அப்ப பாத்தீங்கன்னா இந்திய நாடு என்பது பங்களாதேஷ் பாகிஸ்தான் எல்லாத்தையும் இணைச்சு இருந்துச்சு இப்ப பிரிஞ்சிருச்சு அப்ப முப்பது கோடி மக்கள் இருந்தாங்க அப்ப முப்பது கோடி மக்கள் இருந்தாங்கன்னா மறுபிறவி அவங்க எடுத்தாங்கன்னா அதே முப்பது தான் வந்து நிற்கணும் மறுபிறவி எடுத்தா எந்த மக்கள் இருந்தார்களோ அதே மக்கள் தான் அடுத்த வருஷத்துக்கு வரணும் இந்தியால மக்கள் தொகை கணக்கீடு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது நூத்தி முப்பது கோடி தாண்டி போயிட்டு இருக்கு இந்தியா மட்டும் பங்களாதேஷ் பாகிஸ்தான் நூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே போகும் மக்களுடைய தொகை மக்கள் தொகை கணக்கீடை பார்க்கிற பொழுது இதுல மறுபிறவி என்பது அடிபட்டு போகுது அது மட்டும் இல்ல மறுபிறவி என்பது எதுக்காக வேண்டி மறுபிறவின்னு சொன்னா போன ஜென்மத்துல தவறு செஞ்சா பாத்தீங்களா அந்த தவறுக்கு பரிகாரமாக மறுபிறவி அந்த மறுபிறவி என்பது ஒரு சில பேர் ஏழ்மையா வருவான் உணவுற்றவனா இருப்பான் உருவங்கள் மாறி நாய்ப பன்றி உரங்கெல்லாம் பேசுறாங்க அதான் அவனுடைய கான்செப்ட் இது தண்டனைன்னு சொல்றாங்க ஒரு மனிதருக்கு தண்டனை தருவதாக இருந்தால் அந்த தண்டனைக்கு அவன் உரியவனாக மாறுவதற்கு முன்பாக அவன் என்ன தப்பு செஞ்சான் அவனுக்கு தெரியும் எந்த நீதிமன்றத்துல ஒருத்தருக்கு நாம தண்டனை கொடுப்பதாக இருந்தாலும் அந்த குற்றவாளிக்கு தெரியும் நாம இந்த தப்பு செஞ்சிருக்கிறோம் இந்த தப்பு நாம செஞ்சனாலலாம் இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை தராங்க திருடிட்டோம் ஆனா கையை வெட்டிட்டாங்க விபச்சாரம் பண்ணிட்டோம் திருமணத்துக்கு முன்னாடி அதனால எண்பது கசையடி திருமணம் பண்ணிட்டு விபச்சாரம் பண்ணிட்டோம் அதனால மரண தண்டனை தெரியும் ஒருத்தனுக்கு தண்டனை தரதா இருந்தா எப்படி தருவாங்கன்னு சொன்னா உலக நியதி அந்த தண்டனைக்குண்டான காரணம் அவனுக்கு தெரியும் இப்ப போன ஜென்மத்துல ஒருவன் தவறு செய்து அவன் இந்த ஜென்மத்துல பல குறைபாடுகளோடு பிறந்திருந்தான் என்று சொன்னால் அந்த குறைபாடை ஏற்றுக்கொண்டவன் சுமந்து கொண்டவன் அவனுக்கு அது தெரியுமா போன ஜென்மத்துல நாம தப்பு செஞ்சுட்டோம் போன ஜென்மத்துல ஒருத்தனை கொண்ணுட்டோம் போன ஜென்மத்துல மக்களுடைய பொருளாதாரத்துல ஊழல் செஞ்சிட்டோம் வியாபாரத்துல அளவு நிலவையில மோசடி செஞ்சு ஏதோ ஒன்னு தெரியுமா அவனுக்கு எத்தனை பேர் குறைபாடோடு இருக்கிறாங்க எத்தனை பேர் ஏழ்மையா இருக்கிறாங்க அவன்கிட்ட போய் கேளுங்க போன ஜென்மத்தை தப்பு செஞ்சிருக்கீங்களா அதனால நீங்க இப்படி ஆயிட்டீங்க என்ன தப்பு செஞ்சீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க யாருக்குமே இது தெரியாது யாருக்குமே தெரியாதுன்னா அப்ப அப்படிப்பட்ட ஜென்மமே இல்லையே மோல சரி அப்படி போன ஜென்மத்தை நல்லது செஞ்சுதான் ஒருவர் இப்ப பணக்காரரா இருக்காருன்னு சொன்னா பணக்காரராக இருக்கிறவரை என்ன யோசிப்பாரு போன ஜென்மத்துல நம்ம நல்லது செஞ்சோம் இப்ப நாம மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கிறோம் இனி அடுத்த ஜென்மத்துக்கு நாம அதற்குண்டான தயாரிப்புகளை இப்போதிருந்தே செய்ய ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாட்டினுடைய உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரல்ல என்ன செஞ்சிருக்கணும் தான் வச்சிருக்கிற பொருளாதாரத்தை எல்லாம் துக்கி ஏழைகள் கொடுக்கணும்ல நல்லது செய்யணும்ல ஆனா இன்னைக்கு பெரும் பெரும் பணக்காரர்கள் தான் இந்திய நாட்டினுடைய பொருளாதாரத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் பல அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ன விலங்கு இந்த மாதிரி லாஜிக்கான கேள்வி எல்லாம் வைக்கிற பொழுது பதிலும் இல்லை விடவும் இல்லை இப்ப இஸ்லாமிய இஸ்லாமியமாருக்கும் அடித்து நுறுக்குகிறது ஒருத்தருக்கு ஒரு வாழ்வுதான் அடுத்த வாழ்வு கிடையாது மறுஜென்மங்கிறதே சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனையாளர்களுக்கும் அது ஒரு மூடத்தனமாகத்தான் தெரியும் அது பிற்போக்கு வாதமாகத்தான் இருக்கிறது இப்ப இந்த மாதிரி மூடத்தனத்திலிருந்து நாம இருந்து வெளியே வரணும் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் ஒருத்தருக்கு கஷ்டம் இருக்குதா ஒருத்தருக்கு ஏழ்மை இருக்குதா ஒருத்தருக்கு பல நோய்கள் இருக்குதா அல்லா ரப்பூராள் அதற்கு அருமருந்தாக தன்னுடைய திருமறை குரான் வசனத்திலே சொல்லி காண்பிக்கிறான் சில விஷயத்தை கொண்டு உங்களை சோதிப்போம் என்னென்ன விஷயம் மினல் அச்சத்தை கொண்டு செல்வத்தை குறைத்து உயிரை எடுத்து இப்படி பல வழிகளில் உங்களை சோதிப்போம் சமராத் விளைச்சல்களை சேதப்படுத்தி சோதிப்போம் யார் பொறுமையோடு இருக்கிறார்களோ சகிப்புத்தன்மையோடு இருக்கிறாரோ அவர்களுக்கு நபியை நீங்கள் நச்சை சொல்லுங்கள் சொர்க்கம் இருக்கிறது என்று நச்சை சொல்லுங்கள் அப்படின்னு பார்க்க முடியாது உலகத்துல வந்துட்டு அப்படி சந்தோஷமா இருக்குன்னு இருக்க எப்படி உலகத்துக்கு எல்லாம் அப்படி கொண்டு வரல உலகத்துல உன்னை படைச்சிருக்கேன் ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கிறேன் அந்த ஒரு வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு வாழ்ற பல சோதனைகளும் உனக்கு கொடுத்து பார்ப்பேன் காசு எடுத்து பார்ப்பேன் விளைச்சல அறியும் சோதிச்சு பார்ப்பேன் உன் குழந்தைய நான் உயிரை எடுத்து பார்ப்பேன் எல்லா வழியிலும் சோதிப்பேன் பயத்தை காமிச்சு சோதிப்பேன் பசியை காமிச்சு சோதிப்பேன் பல வழிகளிலும் உன்னை சோதிப்பேன் அந்த சோதனைகளை எல்லாம் கண்டு நீ ஒரு இறைவன் தான் கடவுள் என்கிற அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறாயா என்பதற்காக பலஸ்தீனத்துல பாக்குறோம் குழந்தைய பச்சை குழந்தை காணா கையக்கான காணா இஸ்லாமியர் அப்படியே தூக்கிட்டு ஹஸ்புன் சொல்லிட்டு போறாரு என்ன வழங்குது அல்லாஹ் அல்லாத எனக்கு பொறுப்பாளன் அல்லாவே போதுமானவன் அப்படிங்கிற ஏன் சொன்னாரு எங்கிருந்து அந்த உறுதி வந்துச்சு அந்த மாதிரிதான் அல்லா சோதிப்பான் எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் நீ அல்லாவினுடைய அந்த நம்பிக்கையில் கொஞ்சம் கூட பின்வாங்காமல் உறுதியாக இருக்கிறாயா என்பதற்காகத்தான் சோதனைகளை நான் தருகிறேன் என்று அல்லா சொல்கிறேன் அப்ப இதுதானே சிறந்த ஒரு தத்துவமாக இருக்கிறது இதுதான சிறந்த ஒரு கருத்தாக மக்களுக்கு இருக்கிறது உலகத்தில் சோதனை வந்தது என்று சொன்னால் அந்த சோதனை என்பது போன ஜென்மத்தில் செய்த தவறுக்காக வேண்டி வரவில்லை அல்லாஹ் சோதித்து பார்க்கிறேன் என்று சொல்கிறான் இதை இஸ்லாமிய மக்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் அது மட்டும் இல்ல இந்த மறுமைதான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் சீர்பற்ற மனிதனாக வாழ வைக்கும் மருமீனுடைய அச்சம்தான் மறுமீனுடைய நரகத்தை பற்றிய அந்த பயம் அந்த எச்சரிக்கையை தான் மனிதனை சீரான மனிதனாக வாழ வைக்கும் அல்லாஹ் ரபுல்லாலின் திருமறையில சொல்லி காண்பிக்கிறான் இன்சானின் அல்சம்னாகும் தாயிரம் ஒவ்வொரு மனிதனுடைய அந்த கழுத்திலையும் ஏடுகள் இருக்கிறது என்ன ஏடு தெரியுமா அவன் செய்யற நல்லது தீயது எல்லா விஷயத்தையும் பதிவு செய்து வைத்திருக்கிற அந்த ஏடுகள் ஒவ்வொரு மனுஷனுடைய கழுத்திலையும் இருக்கு அந்த ஏட்டை கொண்டு நாளைக்கு மறுமேல வருவோம் மனுஷன் இந்த உலகம் அழிக்கப்பட்டு இன்னொரு வாழ்வு இருக்கு அந்த வாழ்வுல எல்லா மனிதனும் தான் செய்த நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் அந்த ஏடு பதிவு செஞ்சு வச்சிருக்கும் அதை கொண்டுட்டு மறுமையில வந்து நிற்பான் இந்த மாதிரி ஒரு உபதேசத்தை அல்லா ரபுராலி திருமறையில் சொல்லுகிறான் அதை படிக்கக்கூடிய மொமீன்களுக்கு எப்படி இருக்கு ஏடு நம்ம கழுத்துல இருக்குது அது தெரியாது நமக்கு ஏடு நம்மகிட்டே இருக்குது பக்கத்திலே இருக்குது நாம செய்த அத்தனை விஷயங்களையும் அது பதிவு செய்து கொண்டே இருக்கிறது இப்ப பிற மனிதர்களுடைய அந்த ஹக்கில் நாம எந்த ஒரு தவறு செஞ்சிடக்கூடாது ஒருத்தர் மீது அவதூறு சொல்லக்கூடாது ஒருத்தர் கோல் முட்டக்கூடாது ஒருத்தர் போய் பேசக்கூடாது மோசடி செஞ்சிடக்கூடாது ஊழல் செஞ்சிடக்கூடாது வியாபாரத்தில் அளவு நிலவையில் மோசடி செஞ்சிடக்கூடாது எல்லாமே ஒரு அச்சம் வரும்ல ஒரு இடத்துக்கே போகிறோம் பொதுவான இடத்துக்கு போறோம் அங்கே போட்டிருப்பாங்க சிசிடிவி கேமரா பாதுகாப்பு போடுங்கள் கவனமாக இருங்கள் இங்கே சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு அந்த இடத்துக்கு ரொம்ப கரெக்டாக இருப்பார் இல்லாட்டி சிசிடிவி கேமரா இல்லைன்னா என்ன செய்வார் வேட்டியை கட்டுறது தலையை சொறியறது சிரிக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும் அங்கே அதுக்குன்னே போட்டிருப்பாங்க சிசிடிவி கேமரா இருக்கிறது கவனமாக இருந்து உள்ளது அப்படி கேமரா இருக்கிறனால அவ்வளோ பாதுகாப்பு போட்டிருப்பார் ஏன் அது நம்மள வீடியோ எடுத்து வெளியே உலகத்துக்கு பரப்பிடுவோம் அப்படிங்கிற அந்த பயத்தில் பாதுகாப்பு இருப்பார் அந்த ஏடு உன் கூடையே இருக்குப்பா அப்படின்னு நல்லா சொல்றான்ல ஏடு தொங்க விடப்பட்டிருக்கு உன் கூடையே இருக்குது நீ நல்லது பேசினாலும் பதிவு செய்யும் கெட்டது பேசினாலும் பதிவு செய்யும் அப்படிங்கும்போது மனிதன் என்பவன் தனிமையில் இருக்கும் போதும் பயப்படுவான் பொதுவழிக்கு வருகிற பொழுதும் பயப்படுவான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சித்தாந்தத்தை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது அது மட்டும் இல்ல இந்த கிதாப் இந்த ஏடு நாளைக்கு மறுமையில கொண்டு வரப்பட்டு அல்லா சொல்லுவான் இக்கர கித்தாப் ஓம் புத்தகத்தை நீயே படி இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு நீயே போதுமானவன் இடங்கள்ல சொல்லி காமிக்கிறான் அது மட்டும் இல்ல இந்த புத்தகம் என்பது நாளை மறுமையில் கொண்டு வந்து வைக்கப்படுகிற நேரத்துல புத்தகம் வைக்கப்படும் அந்த நேரத்துல குற்றவாளிகள் பயந்தவர்களாக அந்த புத்தகத்தை பார்க்கிற பொழுது கேட்பார்கள் கிதாப் இந்த புத்தகத்திற்கு என்ன ஆனது ரத்தன் இல்லா சின்னது பெருசு எதையுமே விடாம அனைத்தையும் இந்த புத்தகம் பதிவு செய்து வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி குற்றவாளி புலம்புவான் முன்னாடி கரெக்டா இருந்திருக்கலாமே நம்மகிட்ட இருந்த ஏடு நாம செஞ்ச அத்தனை தவறுகளையும் பதிவு செய்து வைத்திருக்கிறது சின்னதா இருக்கு இதையெல்லாம் நல்லா கணக்கு பிடிப்பான்னு நாம நினைச்சிருப்போம் அதையும் அந்த புத்தகம் பதிவு செய்து வைத்திருக்கிறதேன்னு சொல்லி குற்றவாளி பயப்படுவான் அந்த நேரத்துல புலம்புவான் இதற்கு சின்ன விஷயம் அதுவும் நாம நினைக்க மாட்டேன் அந்த விஷயத்துக்குள்ள நம்மளை தண்டிப்பானே அப்படிங்கிற அந்த அச்ச உணர்வு அந்த அச்ச உணர்வை அந்த மருமை என்ற அந்த நிகழ்வு மனிதனுக்கு ஏற்படுத்துகிறது இன்னா சொல்றான் அம்மா அம்மன் ஊத்திய கித்தா பகூபி யாருடைய வலது கரத்துல அவன் செய்த நன்மை தீமை ஏடுகள் கொடுக்கப்படுமோ ஹிசாபை அவனுடைய விசாரணை என்பது இலகுவாக அமையும் நீ நல்லது செஞ்சனா ஏட்ட நல்லது விஷயம் இருந்துச்சுன்னா அதை வந்து எல்லாம் வலது கரத்துல கொடுப்பான் அந்த ஏட்டை வாங்குற பொழுது உன்னுடைய விசாரணை சரியான முறையில் அமையும் அதே அம்மா அம்மன் ஊர்த்திய பிஷிமாலி இடது கைல அல்லா தந்துட்டான்னு வச்சுக்கவே அந்த ஏட்ட பயங்கரமா புலம்புவான் கதறி அழுகுவான் மனிதன் கெட்டவன் மாகனா அன்னி மாலியா ஹலக்கா அன்னி சுல்தானியா செல்வம் எல்லாம் போயிடுச்சு ஆச்சரியாரம் எல்லாம் போயிடுச்சா அப்படின்னு அந்த நேரத்தில் குற்றவாளி புலம்புவான் இதையெல்லாம் அல்லாஹ் அருபுல் அலுவின் மறுமையில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை படம் பிடித்து திருமறை வசனங்களின் மூலியமாக மக்களுக்கு பாடம் நடத்துது இதை ஒரு மனுஷன் பிடிச்சா நிறுவனி வருவான்ல பயம் வரும்ல தப்பு செஞ்சிடக்கூடாதுப்பா ஏடு நம்மகிட்டே இருக்குது ஒரு வாழ்க்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கு நாம தவறு செஞ்சோம்னு சொன்னா இந்த ஏடு நம்மை காட்டி கொடுத்து விடும் ஏன் இவ்வளவு ஏன் அல்ல இன்னும் சொல்றான் உன்னுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் பேசும் அப்படிங்கிறாள் ஒரு மனிதனை நேர்வழிக்கு அழைத்து வருவது மர்மையினுடைய அந்த நிகழ்வுகள் நரகத்துடைய அசமமும் தான் ஒரு மனிதனை நேர்வழி காட்டுகிறது ஒரு மனிதனை ஒழுக்கமுள்ள மனிதனாக மாற்றுகிறது இந்த ஒரு அச்சம் இருந்தா ஒரு மனுஷனுக்கு தப்பு செய்வானா இன்னொரு மனுஷன் இந்த ஒரு பயம் இருந்தா ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் தவறு செய்வானா அவதூர் பேசுவானா புறம் பேசுவானா சொல்றாங்களே மேராஜ பயணத்துல நரகத்தை சுற்றி பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நபருக்கும் வேதனை இருக்கிறது அதுல ஒரு சாரணரை பார்த்தா அவங்களுடைய நகங்களா தங்களுடைய உடலை கீறி கொண்டிருக்கிறார் அப்படியே கீறிட்டு இருக்கான் இந்த நிகழ்வு பார்க்கிற நேரத்தில் ரசூல்லா கேட்கறாங்க ஜிப்ரலே சொன்ன இந்த மாதிரி ஒரு வேதனைய இவர்கள் ஏன் பெற்றார்கள் அவர்கள் தான் உலகத்தில் வாழ்கிற பொழுது மனித மாமிசத்தை சாப்பிட்டு கொண்டிருந்தார் மனித மாமிச சாப்பிட்றது என்ன அவர்கள் இல்லாத நேரத்தில் புறம்பேசி கொண்டிருந்தார் நீ புறம்பேசினா உனக்கு இந்த மாதிரி தண்டனை இப்ப பொருளாதாரத்துல மோசடி செஞ்சா அவ்வளவு பெரிய தண்டனை ஊழல் செஞ்சா அவ்வளவு பெரிய தண்டனை அளவு மோசடி செஞ்சா அவ்வளவு தண்டனை ஒரு மனுஷனை அடிச்சுன்னா அவ்வளவு தண்டனை ஒரு மனிதனை கொன்றால் எவ்வளவு என்ன எவ்வளவு பெரிய தத்துவார்த்தமான விஷயங்களை இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தருகிறது ஒரு மனிதன் நேர்வழி வர வேண்டும் என்றால் ஒரு மனிதன் சீர் பெற்றவனாக மாற வேண்டும் என்றால் ஒரு மனிதன் தவறில் அப்பாற்பட்டவனாக மாற வேண்டும் என்றால் அப்படி யார் மனசை இல்லை முடிந்த அளவு தவறில் இருந்து ஒரு மனிதன் ஆர்ப்பட்டவனாக மாற வேண்டும் என்றால் பெற்றவனாக மாற வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரே வழி நரகத்தினுடைய எச்சரிக்கையும் மறுமையினுடைய நிகழ்வும் தான் அவனை மாற்றுமே என்பதை கூறி இன்னும் சில உபதேசங்கள் இருக்கிறது என்னன்னா இந்த மாதிரி பள்ளி வளாகத்துல போய் இப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர்கள்லாம் அவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் அமைச்சுக்கிறாங்க இதை வந்து அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் அரசிற்கு கீழ் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு அரசு பள்ளியில இப்படிப்பட்ட ஒரு மூடத்த மூடத்த மூடத்தனமான ஒரு மூட நம்பிக்கையை ஒருவன் பேசுகிறான் என்று சொன்னால் அதே அரசாங்கம் வேடிக்கை பார்க்காமல் அதற்குண்டான தக்க தண்டனையும் அவங்களுக்கு இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது இனி வரக்கூடிய காலங்களையும் இது போன்ற நிகழ்வு நடக்கக்கூடாது இது அரசாங்கத்திற்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஆசிரியர்களும் யாரை கூப்பிடுவதாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட பேச்சாளர்களை கூப்பிடுவதாக இருந்தாலும் சரி அவருடைய சித்தாந்தம் என்ன அவருடைய முன்பு பேசப்பட்ட பேச்சுக்கள் என்ன எல்லா கணித்து அவர்களை கூப்பிட வேண்டும் இது ஆசிரியர்களுக்கு உண்டான உபதேசம் அடுத்து பெற்றோர்களை கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு பள்ளி கல்லூரி வளாகத்தில் நடக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் அதில் பங்கேற்கிறார்கள் என்று சொன்னால் அதை முடித்து அவர்கள் வருகிற தருணத்துல அவங்கள்ட்ட நீங்க விசாரிக்கணும் என்ன பேசினாங்க என்ன கருத்து உங்களுக்கு வைக்கப்பட்டது என்ன உபதேசத்தை நீங்கள் பெற்றீர்கள் எல்லாம் நீங்க விசாரி குள்ளுக்கும் ராயின் ஓ குள்ளுக்கும் மசூலும் என்று ஏத்தி நீங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்பாளி உங்களுடைய பொறுப்பை பற்றி நாளை மறுமையில் விசாரணை செய்யப்படும் அரசுலா சொல்றாங்களே நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு பொறுப்பாளி இந்த மாதிரி மறுஜன்ம இருக்குன்னு ஒருத்த வந்து பேசிட்டு போறான் அது அதுல எத்தனை இஸ்லாமிய பெண்கள் இருக்கும் மாணவிகள் இருக்கும் இதே இவங்க கேட்டுட்டு இவங்க நம்பிட்டு வந்தாங்கன்னா என்ன சூழல் ஏற்படும் பார்க்கத்தை விட்டு தடம் போடுற மாதிரி போயிருமே இப்ப பெற்றோர்களும் இதை கவனித்து அவர்களுக்கு உண்டான ஒரு நல்ல உபதேசத்தை கொடுக்க வேண்டும் ஒரு மனிதன் சீருள்ளவனாக வர வேண்டும் ஒரு மனிதன் ஒழுக்கம் உள்ளவனாக வாழ வேண்டும் ஒரு மனிதன் நல்ல சிந்தனை உள்ளவனாக வளம் வர வேண்டும் என்றால் அவனுக்கு மறுபிறவி உதவி தராது மறுமைதான் உதவி தரும் என்பதை கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன் ரபில் ஆலமின் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்